الله أكبر، الله أكبر. الله أكبر، الله أكبر.
الصلاة والسلام على من لا نبي بعده. فقد قال الله تعالى في القرآن العظيم: مالك يوم الدين. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தலாஹ்வின் நல்லடியார்களே, திருக்குரானின் முதல் அத்தியாயமான சூரத்துல் ஃபாத்திஹாவின் மாலிகி யௌமித்தீன் என்ற வசனத்தின் அரபி மூலத்தையும் அதன் தமிழ் மொழிபெயர்ப்புகளையும் நாம் அறிந்து வருகிறோம். அதனுடைய தமிழ் மொழிபெயர்ப்பாகிய நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி, மனித ஜின் இரண்டு இனங்களுக்கும் மரணத்திற்கு பின்னால் அவர்கள் எழுப்பப்பட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்ததற்குரிய அனைத்து நன்மை தீமைகளுக்கும் பிரதி உபகாரம் வழங்கப்படுகிற நாளுதான் நியாய தீர்ப்பு நாள். அந்த நியாய தீர்ப்பை வழங்க இருக்கிறவன் ரப்புல் ஆலமீன். அப்படி வழங்குகிற போது அவர்கள் மறுக்க முடியாத அளவுக்கு சாட்சிகளையும் ஆதாரங்களையும் கொண்டு வந்து அல்லாஹ் நிறுத்துவான் என்பதை அறிந்திருக்கிறோம். அடுத்து அல்லாஹு கேள்வி கணக்க கேட்க வருவான் என்பதை மிக சுருக்கமாக ஒரு வரியில் அல்லாஹ் சொல்லி முடித்து விட்டான். வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, மலக்குமார்கள் அணிவகுத்து நிற்க உன் ரப்பு வருவான். அது ரொம்ப ஜப்பாரோடு வருவான். ஜப்பார்னா அடக்கி ஆளுகிற தன்மையோடு வருவான். அப்படி வந்து அல்லாஹ் விசாரிக்க இருக்கிறான். அப்படி விசாரிக்க இருக்கிற போது முஸ்லிம்கள் நபிமார்கள் அனைத்தும் தனித்து நின்று கொண்டிருந்து அங்கு விசாரணை எதிர்கொள்ள இருக்கிறார்கள். இப்போ அந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் இரவில் தங்களுக்கு காட்டப்பட்டதாக ஒரு செய்தியை சொல்கிறார்கள். புகாரியில் 6541வது செய்தியாக பதிவு செய்திருக்கிறார்கள். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவதற்கு, அந்த செய்தியை சொல்வதற்கு ஆதாரமாக அவசியமாக ஒரு சம்பவம் தாபீன்களுடைய காலத்தில் ஏற்படுகிறது. தாபீன்களுடைய காலத்தில் ஒரு தாபி வந்து கேட்குறார், யார்கிட்டனா இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா, இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் வந்து ஒரு தாபிட்ட சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, லா ருக்பத்த இல்லா மின் ஐனின் அவ் ஹுமத்தின், ஓதி பார்க்குதல் என்பது கண்ணீருக்கும் காய்ச்சலுக்கும் தவிர வேறு எதுக்கும் சிறப்பு கிடையாது என்று சொல்கிறார். உடனே இவர் இந்த இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹும் அவரிடமிருந்து கேட்ட ஆமீர் என்ன செய்கிறார்னா, இதை போய் சயீத் இப்னு ஜுபைர் என்ற ஒரு தாபிட்ட சொல்லி, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு இப்படி சொல்கிறாங்க, இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு இரண்டு விஷயங்களில் ஓதி பார்க்கலாம் என்று சொல்கிறாங்க, அது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்று சயீத் இப்னு ஜுபைர் என்ற ஒரு தாபிட்ட சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறார், சயீத் இப்னு ஜுபைர் சொல்கிறார், ஹத்தசனா இப்னு அப்பாஸ், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக என்னன்னா, ஒரில்து அலா உம்மமி, மிஅராஜில் எனக்கு பல சமூகங்கள் எடுத்து காட்டப்பட்டது. ஃபஜாலன் நபியு, அதில் நபிமார்களும் வந்து கொண்டிருந்தார்கள். வன் நபியூன யமுர்ரூன மஅஹுமுர் ரஹ்த், சில நபிமார்கள் அவர்களுடன் சில எண்ணிக்கை 10க்கு உட்பட்ட எண்ணிக்கையில் கூட வந்தார்கள், அவ்வளோதான் பின்பற்றினவங்களை. அடுத்து சில வன் நபியு லைசமா, சில நபிமார்கள் எப்படி வந்தாங்கன்னா 10 நபருக்குள்ளே வர்றாங்க, வெறும் 10 பேர் தான் பின்னாடி வர்றாங்க. சில நபிமார்கள் எதுவுமே இல்லாமல் தன்னந்தனியாக வர்றாரு. ஒரு நபி அப்படியே வர்றாங்கன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன் நபியு லைசமா வஹதுன், ஒரு நபி ஒருத்தரும் இல்லாமல் தன்னந்தனியாக வர்றாரு, அவர் மட்டும்தான் பின்பற்றி இருந்திருக்காரு, அவர் மனைவி பிள்ளைகள் யாருமே இல்லை, தன்னந்தனியாக வர்றாரு. அந்த மாதிரி வருகிற அந்த நேரத்தில் ஒரு சும்மா பிறகு எனக்கு ருஃபி அலி சவாதுன் அலீம், ஒரு பெரிய கூட்டம் எனக்கு காட்டப்பட்டது. இப்போ நான் கேட்ட ஹா மா ஹாதா உம்மத்தி, இதுதான் என் உம்மத்தாக இருக்கும் என்று நான் ஆசைப்பட்டேன். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சொல்லப்படுது, கீழ் ஹாதா மூசாவா கௌமுஹு, இவர்கள் மூசாவும் மூசாவுடைய சமுதாயமும் என்று சொல்லப்பட்டது. பிறகு நான் அப்படியே திரும்பின உடனே ஊங்கூர் இலல் உஃபுக்கி, அடிவானத்தை பாருங்க என்று எனக்கு காட்டப்பட்டது. ரசூலா அடிவானத்தை மட்டும் அப்படி பார்க்குறாங்க ஒரு திசையில். அப்படி பார்த்த உடனே திருப்பி ரசூலாட்ட சொல்கிறாங்க, ஹாகுனா ஹாகுனா, இங்கே இங்கெல்லாம் பாருங்க. அப்படி பார்த்தா அந்த அடிவானம் முழுவதும் ஒரு பெரும் கூட்டம் நிற்கிறது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சொல்லப்பட்டது, ஹாதிஹி உம்மத்துக்க, இவர்கள்தான் உன்னுடைய சமூகம் என்று சொல்லப்பட்டது. ஒரு மிக இருக்க சமுதாயத்திலேயே அதிகமான மக்களாக அல்லாஹ் முஸ்லிம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தை தான் நிறுத்தப் போகிறான். அதில் சொல்லிட்டு ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி அதில் தான் சொல்லப்படுகிறது. என்னென்னா, அதில் முந்தி இருக்கிற மக்களில், அந்த கூட்டத்திலேயே முந்தி இருக்கிறாங்களே அந்த மக்களில் 70,000 பேர்கள் எந்த கேள்வி கணக்கும் இல்லாமல் சுவர்க்கம் போவார்கள். அதான் ரொம்ப முக்கியமானது. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வஹாஉலாயி சபஊன் அல்பன் அல்ஃபன் குத்தாமகும், அவர்களில் முந்தி இருக்கிற 70,000 பேர்கள் லா ஹிசாப் அலைஹிம் வலா அதாப, அவர்களுக்கு எந்த கேள்வியும் கிடையாது, எந்த வேதனையும் கிடையாது. மஹ்ஷர்லேயே ரெண்டும் கிடையாது. அவங்களுக்கு எந்த கேள்வியும் கிடையாது, எந்த அதாபும் கிடையாது. அவர்கள் வாட்டுக்கு சொர்க்கத்துக்குள்ளே போவார்கள் என்று சொல்லி சொன்ன உடனே அவர்களுடைய முகங்களெல்லாம் வர்ணிக்கப்படுகிறது. அவருடைய பௌர்ணமி நிலவென்று சந்திரன் எப்படி பிரகாசமாக இருக்குமோ அதுபோன்று அவர்களுடைய முகங்கள் இருக்கும், பிரகாசித்து கொண்டிருக்கும். அதோடு மட்டும் இல்லை, அவர்கள் அனைவரும் ஓர் அணியில் ஒன்றன் பின் ஒன்றாக இணைந்தவர்களாக அப்படியே ஒன்றாக சொர்க்கத்துக்குள் நுழைவார்கள். ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் அப்படி இல்லை, 70,000 பேரும் அப்படி உள்ள நுழைவார்கள். இன்னொரு ஹதீஸில் இருக்கிறது சபவு மீஅத்தி அல்ஃபின், 7 லட்சம் பேர் என்றும் இருக்கிறது. 70,000 பேரோ அல்லது 7 லட்சம் பேரோ தெரியலை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனே இதை சொல்லிட்டு ரசூலா போயிட்டாங்க. சஹாபாக்களுக்கு ஆர்வம் தொட்டிக்கிடுச்சு. அஃபால் மனிதர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க, இது யாராக இருக்கும் அப்படின்னா நாம தான். ஆமன்னா பில்லா, அல்லாஹுவை நம்ம நம்பியிருக்கிறோம். வத்தபாகனா ரசூலஹு, அவனுடைய தூதரை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம், நாம தான் என்று சொன்ன உடனே அதில் சில பேர் சொல்கிறாங்க, இல்லை இல்லை, நம்முடைய பிள்ளைகள், நாம் ஜாகிலியாவில் பிறந்தோம், நம்முடைய பிள்ளைகள் இஸ்லாத்திலே பிறந்து வளர்ந்து இஸ்லாமாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் அந்த பாக்கியம் என்று சொன்ன உடனே இந்த செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கிடைக்கிது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஹரஜ, அவர்கள் பால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஹுமுல்லதீன லா யஸ்தர்கூன், அவர்கள் யார் என்றால் யஸ்தர்கூன் ஓதி பார்க்க மாட்டார்கள், வலா யத்தத்தையரூன் பறவைகளை வைத்து கொண்டு சகுனம் பார்க்க மாட்டார்கள், வலா யக்தஊன அவர்கள் சூடிட்டு கொண்டு நிவாரணம் பார்க்க மாட்டார்கள், நோய்க்காக சூடிட்டு கொள்ள மாட்டார்கள், வாலா ரப்பிஹிம் யதவக்கலூன் தங்கள் ரப்பின் மீதே தவக்கல் வைத்திருப்பார்கள், இவர்கள்தான் அவர்கள் என்று சொன்ன உடனே ஃபகால உகாஷத் இப்னு மிஹ்சான் அவர்கள் மின்ஹும், அவர்களிலிருந்த உகாசத் இப்னு மிஹ்சான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கருத்த போர்வை கோடு போட்ட ஒரு கம்பளி போர்வை பொத்தி கொண்டு அதை தூக்கிக்கிட்டு எந்திக்கிறார், கையை தூக்கிட்டு. யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் அவர்கள் ஐயஜஅலனி மின்ஹும், அவர்களில் ஒருவராக என்ன நான் இருக்க வேண்டும் என்று உதுல்லாஹ், எனக்காக துவா செய்யுங்கன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டக்குன்னு செஞ்சுட்டாங்க. அல்லாஹும்ம ஜஅல்ஹு மின்ஹும், அவர்களில் ஒருவராக இவரையும் ஆக்கு அல்லான்னு துவா செஞ்சுட்டாங்க.
ஒன்று அன்சாரி தோழர் ஒருத்தர் இருந்துச்சு, உதுல்லாஹ யஜாலனி மின்ஹும், அவர்களில் ஒருவராக என்னை ஆக்கும்படி துவா செய்யுங்க. அப்போ அவர் ரசூல் சபக்க உக்காஷா, உக்காஷா உனக்கு முந்திட்டார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி முடிக்கிறார்கள். இப்போ 70,000 பேரோ அல்லது 7 லட்சம் பேரோ, இதில் ஒருத்தர் முடிஞ்சிருச்சு. மீதி இருக்கக்கூடிய 69,999 பேர் மிச்சம் இருக்கிறார்கள். இதில் யார் யாரெல்லாம் முந்திக் கொள்ளணுமோ அவர்கள் முந்திக் கொள்ளலாம். இந்த ஹதீஸ் தெரிவதற்கு முன்னால் ஓதி பார்த்திருக்கலாம். இந்த ஹதீஸ் தெரிவதற்கு முன்னால் சூடிட்டு வைத்தியம் பார்த்திருக்கலாம், பறவைகளை வைத்து சயனம் பார்த்திருக்கலாம், ரப்பின் மீது தவக்கல் குறைவாக இருந்திருக்கலாம். இந்த ஹதீஸ் தெரிஞ்சதுக்கு பின்னாடி இந்த 4 பண்புகளையும் நம்ம குடித்து கொண்டால் ஓதி பார்ப்பதே இல்லைன்னு கிடையாது. இந்த ஹதீஸில் 2 சட்டம் இருக்குது. ஒன்று, அங்கு ஏற்கனவே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தீர்வுக்கு தான் அந்த ஹதீஸை சொல்கிறாங்க. எதுக்கு? அவர் இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கிறார்கள், ரெண்டுக்கு ஓதி பார்க்கலாம், கண்ணீருக்கு ஓதி பார்க்கலாம், காய்ச்சலுக்கு ஓதி பார்க்கலாம் என்று சொன்ன உடனே தான் ஓதி பார்க்கலாம் தான். ஆனால் சிறப்பு என்னென்னா, அதையும் விட தவக்கல், ரப்பு கொடுத்தா ரப்பு எடுப்பான் என்று தவக்கல் வைத்து நிற்பவர்களுக்கு கேள்வி கணக்கும் கிடையாது, அவர்களுக்கு வேதனையும் கிடையாது மறுமையிலே என்ற சட்டத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை சொல்லி நமக்கு சொல்லுகிறார்கள். அல்லாஹுவே மிக அறிந்தவன். அதனால் ரொம்ப முக்கியமாக நாம் இந்த ஹதீஸை பின்பற்றி கேள்வி கணக்கு இல்லாமலாவதற்கு ஃபஸ்ட்டு முயற்சி செய்யணும். ரொம்ப பாக்கியம், ஷஹீதுகளுக்கு கூட கிடையாது. நபிமார்களும் விசாரிக்கப்பட போகிறார்கள், மற்ற எல்லோரும் விசாரிக்கப்பட போகிறார்கள். இந்த 4 பண்புள்ளவர்கள் விசாரிக்கப்படாமல் இருக்க போகிறார்கள். அப்படிப்பட்ட நன்மக்களில் ஒருவராக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி தௌஃபீக் செய்வானாக. சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.